மறைந்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்த பின்னும் தமிழக அரசியலில் உயிர்ப்புடன் திகழும் பெயர் anna. திராவிட இயக்க ஆட்சிக்கு அசைக்க முடியாத அடித்தளத்தை உருவாக்கிய அண்ணாவின் நாற்பத்தி எட்டாவது நினைவு நாள் இன்று. இந்த தருணத்தில் அவரை பற்றிய சில நினைவலைகளை பார்க்கலாம்.
தமிழ், தமிழன், தமிழ்நாடு இந்த சொற்களுக்கான அரசியல் வலிமையை உணரச் செய்தவர் anna. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னர் அரசியல் மேடைகளில் உரையாற்றுவோர் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்த காலத்தில் திருவிக, சிங்காரவேல் போன்றோர் தமிழில் பேசும் வழக்கத்தை உருவாக்கினர். பெரியார் இயல்பான மக்கள் மொழியில் தனது கருத்துக்களை விதைத்தார். anna அழகு தமிழில் புதிய சிந்தனைகளை கேட்டோர் வியக்கும் வகையில் வழங்கினார்.
மக்களுக்கு நல்வாழ்வு தர வேண்டும்.
மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, மக்களுக்கோ நித்திரை, வழங்குவீர் உதயசூரியனில் உங்கள் முத்திரை என anna ஐந்து வினாடிகள் மட்டுமே பேசினாலும் மக்கள் மனநிறைவாக வீடு திரும்புவார்கள். வீழ்ந்திருக்கும் சமுதாயம் வீறு கொண்டெழ, சுரண்டுவோர் ஒழிந்து சமத்துவம் நிலவ, பேனாமுனை வாழ்முனையாகட்டும் என பல மணி நேரம் anna போர்பரணி பாடினாலும் மக்கள் உணர்வு பிழம்பாய் மாறுவார்கள். அதுதான் அண்ணாவின் சொல் வலிமை.
விட்டால் அது கட்டுவதற்கு ஒரு மூட்டை சிமிட்டி கழுகிறான், கிடைக்கவில்லை.
சொல்லில் மட்டுமல்ல, எழுத்திலும் இணையற்றவர் anna. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நீதி கட்சியில் இணைந்த anna அந்த கட்சியின் பத்திரிகையில் உதவி ஆசிரியராகவும் அதன் பின்னர் பெரியாரின் குடியரசிலும் விடுதலையிலும் ஆசிரியராகவும் தனது எழுத்து வல்லமையை மெய்ப்பித்தார்.
இது கண்டுபிடிக்கவா முடியாது.
அயோத்தி தசரதனின் மாளிகையை பற்றியல்ல, ஆலை தொழிலாளியின் ஓலை குடிசையை பற்றி எழுதுங்கள் என்ற அவரின் சொல்லுக்கு அவரே உதாரணமாய் எழுதினார்.
அண்ணாதுரை நேற்றைய தினம்.
திரைத்துறையில் அவர் கால் பதித்த முதல் படமான நல்ல தம்பியே அதற்கு சான்று. ஜமீன்தாரர்களின் பகட்டு வாழ்க்கையையும் ஏழைகளின் இன்னல்களையும் எதிரெதிர் துருவமாய் நிறுத்திய அந்த திரைப்படம் என் எஸ் கே என்ற கலைவாணரையும் தமிழகத்திற்கு தந்தது.
மனுஷன மனுஷன் ஏற்று பொழைச்சது அந்த காலம், அது அந்த காலம். மடமை நீங்கி நமதுடமை கோருவது எந்த காலம்? ஆமா, மடமை நீங்கும் போது உடமை கோருவது எந்த காலம்?
அண்ணாவின் எழுத்தில் உருவான சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகம் வி சி கணேசனை சிவாஜி கணேசனாக மாற்றியது மட்டுமின்றி நால்வருண சாதி வேறுபாட்டையும் நாட்டு மக்களுக்கு உணர்த்தியது.
தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? தார்த்தாரிய தந்த புறவியில் அமர்ந்து ஆத்தெழுந்த சிவாஜியைக் கண்டு நாட்டுக்குடைய நல்லவன் என்றும் போர் வாட்டு முழக்கும் மன்னவன் என்றும் ஆரத்தி எடுத்த மக்கள் அங்கே ஓரத்தில் நின்று வெற்றி வரட்டும், அதன் சாரத்தை அனுபவிப்போம் என்று காத்திருந்த இந்த ஆணவக்காரர்கள் அங்கே.
சொல்லாலும் எழுத்தாலும் மக்களை தன் வயப்படுத்திய anna ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திமுக என்ற தனி கட்சி கண்ட பின்னர் தனது ஆளுமை திறனால் அதனை மாபெரும் அரசியல் இயக்கமாக மாற்றிக் காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாய் தேர்தலில் பங்கு பெற்ற திமுக அடுத்த பத்து ஆண்டுகளில் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. anna முதலமைச்சரானவுடன் மெட்ராஸ் ஸ்டேட் என்று அழைக்கப்பட்டது. அதன் சரியான பொருளில் தமிழ்நாடாக மாறியது.
தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம், பெயர் மாற்றம் என்பது கூட பொருத்தமற்றது, பெயர் பெற்றிருப்பது.
சென்னை செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகமானது. சுயமரியாதை திருமணம் சட்ட அங்கீகாரம் பெற்றது. தமிழகத்தில் இருமொழி திட்டம் நடைமுறைக்கு வந்தது. பேருந்துகள் அரசுடைமை ஆக்கப்பட்டன. இப்படி ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டு ஆண்டுகளுக்குள் தமிழ்நாடு என்பதற்கான அடையாளங்களை நிலைநிறுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்ட anna ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் மறைந்தார்.